الله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. ربي يسر ولا تعسر، تمم بالخير وبك نستعين. يا فتاح يا فتاح يا فتاح. اللهم إنا نسألك علما نافعا. اللهم إنا نعوذ بك من علم لا ينفع. அப்ப ஜாது தாலிபீன்ல என்ன ஹதீஸு? ஜவாமியுல் கலீம். ஜவாமியுல் கலீம்னா சுருங்க சொல்லி நிறைய பொருளுடைய அந்த அந்த மாதிரி பேசக்கூடிய ஒரு ஆற்றல், ஒரு திறமை. இது அல்லாஹு தாலா தன்னுடைய உயிரினும் மேலான, நம்முடைய உயிரினும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் அல்லாஹ் கொடுத்த தனிச்சிறப்புகளில் ஒரு சிறப்பு தான் என்னது? ஜவாமியுல் கலீம். ரசூல்லாவே சொன்னாங்க, வஅதீது ஜவாமியுல் கலீம்னு சொன்னாங்க ஹதீஸில். நான் ஜவாமியுல் கலீம் கொடுக்கப்பட்டவன் அப்படின்னாங்க ரசூல்லாவே பெருமையா இருக்கா? ஆ, அங்கே இருக்கா? அதான் அதான் அது ஹதீஸுடைய ஒரு பகுதி, வஅதீது ஜவாமியுல் கலீம். சரி, இப்போ நம்ம பார்க்க போகிற ஹதீஸ் என்னது? என்ன ஹதீஸு?
நூற்றி அறுபத்தி ரெண்டு.
என்ன ஹதீஸு? கால நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஆஹதுல் குர்ஆன, தஃபாஅல வஸனுடைய அம்ரு, தஆஹதுல் குர்ஆன, குர்ஆனை கவனமாக ஓதி வாருங்கள். தஆஹது, தஆஹத யதஆஹது தஆஹுதன் ஃபஹுவ முத்தஆஹிதுன், துஊஹித யுதஆஹது தஆஹுதன் ஃபஹுவ முத்தஆஹதுன், தஆஹத் தஆஹதா தஆஹது. அம்ருல் ஹாதிர் மாரூஃப்ல பன்மை. குர்ஆனை நீங்கள் கவனமாக ஓதி வாருங்கள். அப்ப என்ன செய்யணும்? நம்ம மனப்பாடம் பண்ணிட்டாலும் அதான் எனக்கு தெரியுமா அம்மா ஜூஸு, அதான் ரிஃபாய் உசுட்டு அடிச்சு ஒப்பிச்சாச்சே அப்படின்னு உட்காரக்கூடாது. என்ன செய்யணும்? கவனமா ஓதிக்கிட்டே வரணும். ஒரு நாளைக்கு ஒரு கேப் கிடைக்கும் போதெல்லாம் கிளாரன்ஸ் எடுத்து பார்த்துடணும்.
அடுத்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க, ஃபவல்லதி நஃப்ஸி பியதிஹி, என்னுடைய உயிர் யாரின் கைவசம் இருக்கிறதோ அந்த அல்லாவின் மீது சத்தியமாக, அவன் மீது சத்தியமாக. ஃபவல்லதி, அந்த வா வந்து என்ன தெரியுதுல்ல, கஸ்முடைய வாவு. ஃபவல்லதி நஃப்ஸி பியதிஹி, என்னுடைய ஆன்மா யாரின் கைவசம் இருக்கிறதோ அந்த அல்லாவின் மீது சத்தியமாக. லஹுவ, இந்த குர்ஆன் இருக்கிறதே, இந்த குர்ஆன் இருக்கிறதே, தஃபஸ்ஸியன், தப்பிவிடக்கூடியது. இந்த குர்ஆன் எப்படிப்பட்டது? தப்பிவிடக்கூடியது. நம்முடைய நினைவிலிருந்து அதை என்ன செஞ்சிரும்? தப்பிவிடக்கூடியது என்ன சொல்ல வர்றாங்க? நம்முடைய நினைவிலிருந்து தப்பிவிடக்கூடியது. எப்படி? மினல் இபிலி ஃபி உக்குலிஹா, உக்குல்னா கயிறு, கயிறுல கட்டி வைக்கப்பட்டது. இபுல்னா ஒட்டகம். கயிறில் கட்டி வைக்கப்பட்ட ஒட்டகத்தை விட இந்த குர்ஆன் மிக வேகமாக நம் நினைவிலிருந்து செல்லக்கூடியது, தப்பிச்சு ஓடிரும். என்ன சஃபான் மோலா, இப்படி ஒட்டகத்தில் கட்டி வைக்கப்பட்ட, அதாவது கயிறிலே கட்டி வைக்கப்பட்ட ஒட்டகத்தை விட மிக வேகமாக நம்முடைய சிந்தனையிலிருந்து இந்த குர்ஆன் என்ன செஞ்சிருமா? தப்பி ஓடிவிடும். எனவே நீங்க என்ன ஓது, எப்படி நடந்துக்கோங்க குர்ஆன் விஷயத்துல, கவனமா ஓதி வாருங்கள். அதனால தான் பாருங்க, எவ்வளோ பெரிய ஹாஃபிலா இருந்தாலும் திருப்பி பாடம் பார்க்கணும்னா பாடம் மறந்து போயிடும். வருஷத்துக்கு ஒரு தடவை ஹாஃபில் குர்ஆனா இருக்கிறவன் கண்டிப்பா தராவி தொழுகை வச்சு தான் ஆகணும். ஒரு வருஷம் தராவி தொழுகை வைக்கலனாலும் அடுத்து பாடம் பார்த்தா இது எப்பயோ மனப்பாடம் பண்ண மாதிரி இருக்கேன்னு தான் தோணும். அப்ப என்ன செய்யணும்? தராவிக்கு வருஷம் ஃபுல்லா தயாராகிக்கிட்டே இருக்கணும். ஓதி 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 ஹாஃபிஸா இருக்கிறவங்க என்ன செய்யணும்? ஒரு நாளைக்கு நான் ஒரு ஜுஸாவது பாடம் பார்ப்பேன். தராவிக்கு மட்டும் பாடம் பார்த்தா அவர் கமர்ஷியல் ஹாஃப்ஸா. கமர்ஷியல் ஹாஃப்ஸானா என்ன அர்த்தம்? வியாபாரம். தராவினா கரெக்டாக சொல்ல வைக்கணும், அப்பதான் நல்லா காசு கிடைக்கும். அப்படி அல்லாஹ்வுடைய கலாமை நம்ம மனப்பாடம் பண்ற பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்துட்டான். நம்ம எதை என்ன செய்யக்கூடாது? மறந்தா பாவம். அது ஹாஃபிஸுக்கு மட்டும் இல்லை, ஒரு ஜூஸ் ஹாஃப்ஸாவா இருந்தாலும், இவ ஆசிப் ஒரு ஜூஸா மனப்பாடம் பண்ணிக்கிறான், அவரும் ஹாஃபில் தான். ஹாஃபிலும் பி ஜுஸையும் வாஹிதுன்னு அவரு அந்த ஒரு ஜுஸை அவர் மறக்காம பாதுகாக்கிறது அவர் மேல கட்டாய கடமை. அப்ப அதுக்கு என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? அடிக்கடி எடுத்து எடுத்து ஓதி பார்க்கணும். கேப் கிடைக்கும் போது, கேப் கிடைக்கும் போதெல்லாம் கடலை போடாம, தேவையில்லாத வீண் பேச்சுக்களை பேசாம என்ன செய்யணும்? எடுத்து நம்ம பார்க்கணும். இல்லைன்னா எப்படி ஓடி போயிடும்?
ஒட்டகம் ஓடுவதை விட மிக வேகமாக நம் சிந்தனையிலிருந்து இந்த குர்ஆன் ஓடி போயிடும். புரிஞ்சா ரம்ஜானு? அதான் நீங்கள் அல்லாஹ்வுடைய கிருபையில ஒரு ஜுஸு நிறைய பேர் மனப்பாடம் பண்ணிட்டீங்க, ஓதி பாருங்க. இன்னும் சொல்லப்போனால் எங்கே ஓதி பார்க்கணும் தெரியுமா? நீங்கள் இப்போ சுன்னத்து தொழுகை தொழுவுறீங்க, நஃபில், அதில் ஓதி பாருங்க. ப்ராக்டிஸ் அதுதான். அந்த தொழுகையில நீங்கள் ஓதி பாருங்க, உங்களை யாரும் கேட்க மாட்டான். நீ பாட்டுக்கு உட்காந்து ரசித்து ஓதுங்க. அல்லாஹ்வுடைய கலாம் இல்லை, ரசித்து ஓதி பழகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுபஹான் அல்லாஹ், வாழ்க்கை நல்ல ஒரு அது உங்களுக்கு ஒரு ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரசனை உருவாயிரும். உங்களுக்கு அல்லாஹ்வுடைய கலாம் மேலே ரசனை உருவாயிரும். சினிமா பாடல்கள், கண்ட பாடல்களில் உருவாகிற ரசனை வந்து உங்களுக்கு அல்லாஹ்வுடைய கலாமில் உருவாயிரும். அப்போ உங்களுக்கு அதில் என்ன ஏற்படாது? இன்ட்ரெஸ்ட் வராது. வேற எப்படி இன்ட்ரெஸ்ட் திருப்புவீங்க? புரிஞ்சா? அதனால் அதிகம் அதிகம் என்ன செய்யுங்க, மனப்பாடம் பண்ணதை ரிவைஸ் பண்ணி ஓதி ஓதி கவனமாக பாருங்க. ஓகேவா? அப்போ தஆஹதுல் குர்ஆன குர்ஆன் ஃபவல்லதி நஃப்சி பியதிஹி லஹுவ அஷத்து தஃபஸ்ஸியன் மினல் இப்லி ஃபி உக்லிஹா. ஓகேவா? அடுத்து
قال النبي صلى الله عليه وسلم.
கால நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஅ்ததிலு ஃபிஸ் சுஜூத், சஜிதாவில் நடுநிலையை கடைபிடியுங்கள். யஅ்திதாலுன் ஃபிஸ் சுஜூத், சஜிதாவிலே நடுநிலையை என்ன செய்யுங்கள், கடைபிடியுங்கள். அப்படின்னா என்ன உஸ்தாத்? ரசூலுல்லாஹ் அதை விளக்கி சொல்றாங்க. வலா எபுசுத் அஹதுக்கும் திராஐஹி, உங்களில் ஒருவர் தன்னுடைய முழங்கைகளை விரிக்க கூடாது. சஜிதா செய்யற பேர் என்ன செய்யறது? பக்கத்துல இடிச்சு இப்படி இப்படிதான் செய்யணும். இப்படி என்ன செய்யக்கூடாது? விரிக்க கூடாது. எப்படி விரிக்க கூடாது தெரியுமா? இன்பிசாத்தல் கல்ப், நாய் விரிப்பதை போன்று விரிக்காத. புரிஞ்சா? எப்படி சொல்லியிருக்கு? நீட்டா அழகா செய்ய. புரிஞ்சா? அப்ப சஜிதா செய்யும் போது தன்னுடைய இரண்டு கைகளை பூமியில் படுக்க வைத்து என்ன செய்யக்கூடாது? இப்படி சஜிதா செய்யலாமா? இது மட்டும் தானே போடணும். உள்ளங்கை மட்டும்தான் பூமியில பதிந்திருக்க வேண்டும். எதுல பய இது கொஞ்சம் அப்படி உயர்த்தி இருக்கணும். நீ என்ன செய்யறது? அப்படி என்ன செய்யக்கூடாது? செய்யக்கூடாது. அது நாய்கள் படுத்து கிடக்கும் போது அது என்ன செய்யும்? முன்னங்கால்களை நீட்டி பூமியோடு ஒட்டி படுத்திருக்கும். இதை போன்று தொழுவனுடைய சஜிதா நிலை இருக்கக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க.
ஆ உள்ளங்கை. ஏய் திராங்க, திரானா முழங்கை இங்கே இருக்குல்ல, முழங்கை இப்படி விரிக்காத, பூமியில் படுற மாதிரி இப்படி கொஞ்சம் அப்படி உயர்த்தி தானே வைக்கணும். அப்போ ஏத்ததிலு ஃபிஸ் சுஜூத், சஜிதாவிலே நடுநிலையை கடைபிடியுங்கள். வலா எபுசுத் அஹதுக்கும் திராஐஹி, உங்களில் ஒருவர் தன்னுடைய முழங்கைகளை விரிக்கக்கூடாது. எப்படி விரிக்கக்கூடாது? இன்பிசாத்தல் கல்வி, நாய் விரிப்பதை போன்று விரிக்கக்கூடாது. ஓகேவா? தொழுகையில் திருடபவர்கள்னு கேள்விப்பட்டிருக்கலாம் ஹதீஸு. யாரு ஒழுங்கா சஜிதாவும் ருக்குவும் செய்யாதவன் அவன் யாரு? அசாரிக்கு ஃபி சலாத், தொழுகையில் திருடன். ஹதீஸ் வெளில வருது இல்லை, கேள்விப்பட்டது இல்லையா? அப்போ ருக்கு சுஜூத்ன்றது ஒரு ருக்குன்ல, அது வந்து ஃபரல் இல்லை, அதில் குறைபாடு தொழுகை கூடாமல் போயிடும். அப்போ சஜிதாவை என்ன செய்யணும்? கரெக்டாக ஒழுங்காக செய்யணும். ஓகேவா? அடுத்து கால நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முரு, ரொம்ப முக்கியமான ஹதீஸ் அப்படியா? அப்துல் ரஹ்மான் எது அமைச்சிருக்கானா? முடிஞ்சா எடுத்து. முரு ஏவுங்கள். என்னத்தை ஏவுங்கள்? அவுலாதக்கும், உங்களுடைய குழந்தைகளை ஏவுங்கள். ஆ என்ன ஏவுங்கள்? பிஸ்ஸலாத், தொழுகை கொண்டு ஏழு ஏவுங்கள். எப்ப? வஹும் அபுனாவு சபஅ சினீன்,
ஏழு வயது குழந்தைகளை
ஆ ஏழு வயதாக இருக்கின்ற போதே தொழுகையை கொண்டு உங்கள் குழந்தைகளை ஏவுங்கள். வத்ரிபூஹும் அலைஹா, அந்த தொழுகைக்காக நீங்கள் அவர்களை அடியுங்கள்.
அடிங்கள்.
Beat him. எப்ப? வஹும் அபுனாவு அஷரி சினீன், அவர்கள் பத்து வயதாக இருக்கிற போது தொழுகை விடுவதின் மீது அவர்களை என்ன செய்யுங்க? அடியுங்க. எங்க அடிக்கிறாங்க? அவங்களும் அடி அவங்களும் தொழுகிறது இல்லை, பையனையும் தொழுக சொல்றதும் இல்லை. அப்புறம் எப்படி வரும்? என்ன மோளா, மதரசாக்குள்ளே வரும்போது ஒரு பையனுடைய வயசு எத்தனை ஆயிடுது? பதிமூணாயிருதா? பதினாலு கிட்ட வந்துடுது. அதுக்கு முன்னாடி ப தொழுகை ப தொழுகைக்காக ஏவனது கிடையாது, அடித்தது கிடையாது, ஒன்றும் செஞ்சது கிடையாது. திடீர்னு பதினாலு வயசுல ஒரு மதரசால விட்ட பிறகு டக்குன்னு அப்படியே என்ன செய்யணும்? அப்படி டக்குன்னு தஹஜ்ஜ தொழுகிற அவுலியாவாக மாறணும். எப்படி மாறுவான்? என்ன சொல்கிறீங்க? தாங்க தொழுக மாட்டாங்க, பையன் தொழுகுன்னு எதிர்பார்க்கறதும் தவறு. புரிஞ்சா? வீட்டுக்கு போனால் தொழுக மாட்டுறாங்க தொழுக மாட்டுறாங்கன்ற கம்ப்ளைண்ட் வந்து எல்லா இடங்கள்லையும் வருது. அப்போ இங்கே தொழுகாமல் இருந்தால், இங்கே தொழுகாமையா இருக்கோம் நம்ம? தொழுகிறது இல்லைங்க.
தொழுகிறோம்ல, ஆ ஜமாத்தோட தொழுகிறோம். தொழுகிறேன்னா அடியை போட்டுறாங்க அல்லது திட்டுறாங்க, பயந்துட்டு வந்து என்ன செய்கிறோம்? உசாமார்கள் இருக்கிறாங்க, வேறு வழி இல்லாமல் அஞ்சு வக்து தொழுதுறோம். வேற என்ன செய்ய முடியும்? வீட்டுக்கு போய் வந்துட்டு நாங்கள் என்ன வந்து ஒவ்வொரு வீடாக வந்து பார்க்க முடியுமா? அப்போ அந்த வீட்டுக்கு போகக்கூடிய ஒரு பத்து நாள் யாருடைய கடமை அது? தொழுகு போலையா எட்டு ரெண்டு மிதிக்கணும், திட்டணும், அடிக்கணும், போட்டுருவாங்க. அவன் எப்படி ஆட்டோமேட்டிக்காக தொழுகுவான்? மதரசால தொழுகிறதுனால அவன் ஆட்டோமேட்டிக்காக தொழுதுருவானா? அப்படிலாம் கிடையாது. இங்கே நிர்பந்தம், வேற வழி இல்லை. அந்த மாஹோல். சில பேர் வீட்டில் போய் தொழுவான், அவன் அவுளியா. எல்லாருமே அவுளியாக முடியுமா? ஆ என்ன அரிசது, எல்லாரும் அவுளியாக முடியுமா? வீட்டுக்கு போய் தொழுகலை அப்படின்டா அந்த பெற்றோர்கள் கண்டிஷன் பண்ணணும், கண்டிஷன் பண்ணி அனுப்பணும். இல்லை பாவம் புள்ள இப்போ மதரசாலாம் தொழுதுட்டு இருந்துச்சுல தூங்கட்டும். சில பெற்றோர் எப்படி இருப்பாங்க? இது அப்படி தானே, பாவம் புள்ள ம வீட்டில் தொழுதுக்கிட்டே இருந்தான், எங்கேயாவது தூங்கட்டும், தொழுக கடமை, அது எங்கே இருந்தால் என்ன? இந்த பெற்றோர்கள் அதுக்கு லேசு கொடுத்துட்றாங்க. அதுக்கு பிறகு அவனுக்கு லேசாகி போயிடுது. அடிச்சு பிடிச்சி மாவனை எழு விடு ஓடுறான் அப்படின்னு பத்தி விடுறதை விட்டு போட்டு அப்படி செய்யறதில்லை. அப்புறம் வந்து தொழுகலை, வீட்டுக்கு வந்தால் ஒரு ஃபஜ்ர் கூட தொழுக மாட்டான்னா அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? கராமத்தா செய்ய முடியும்? இல்லை நபிமார் முஅஜிசாத்தா? ஒன்றும் செய்ய முடியாது. என்ன சொல்கிறீங்க? எங்கள் பெற்றோர் அப்படித்தான் ஓதுற காலத்தில் விரட்டினாங்க. வீட்டுக்கு வந்துட்டாலே வந்து தொழுகை விஷயத்தில் மட்டும் அவங்களுக்கு வந்து நம்ம எதுவும் பண்ண முடியாது, போய் தான் ஆகணும். தூங்கிக்கலாம், ரெஸ்ட் எடுத்துக்கலாம், ஜாலியாக இருந்துக்கலாம். தொழுகை நேரத்தில் பள்ளியில் போய் தொழுதரணும். தொழுகை இல்லைன்னா அடி விழுகும், திட்டுவாங்க, ஒரே பேசுவாங்க, பேச்சு தாங்க முடியாமல் பேசாமல் தொழுதரலாம் அப்படின்னு தோணிடும். இந்த மாதிரி ஒவ்வொரு பெற்றோரும் செய்ய வேண்டிய கடமை இருக்குது. ஆனால் அது செய்யறதில்லை. அப்போ என்ன சொல்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? என்னம்மா சொல்கிறாங்க? முரு ஏவுங்கள், அவுலாதக்கும் உங்களுடைய முரு அவுலாதக்கும் உங்களுடைய குழந்தைகளை ஏவுங்கள், பிஸ்ஸலாத் தொழுகையை கொண்டு ஏவுங்கள், வஹும் அபுனாஉ சபஅ சினீன ஏழு வயதாக இருக்கிற போது உங்கள் குழந்தைகளை தொழுகையை கொண்டு ஏவுங்கள். ஓகேவா? அப்போ ஏழு வயசானா தொழுகை சொல்லி ஏவணும், அது பெற்றோர் மேல கடமை. சரி, வலரிபூஹும் அலைஹா அடியுங்கள், தொழுகை விட்டால் என்ன செய்யுங்கள்? அடியுங்கள். எப்ப? வஹும் அபுனாவு அஷரி சினீன் பத்து வயதாக இருக்கிற போது பிள்ளைகள் தொழுகாவிட்டால் அதன் மீது அடியுங்கள். அடுத்து சொல்றாங்க பாருங்க, வ ஃபர்ரிகு பைனஹும் ஃபில் மலாஜிஇ பத்து வயதான பிறகு படுக்கைகளிலே அவர்களுக்கு மத்தியில பிரித்து வையுங்கள். இப்போ சின்ன குழந்தையா இருக்கும்போது கொஞ்சம் மேலே மேலே போட்டு விளையாண்டுக்கிட்டு அப்படி இருந்திருப்போம். ஒரு பத்து வயசுன்றது ஒரு ஒரு தெளிவான வயசு. இப்போ அந்த வயசு வந்தோடனே பிரித்து விடுங்கள். அப்போ படுக்கையில் என்ன செய்யணும்?
பிரித்து படுக்க வைக்கணும். அப்படின்னா அவனுக்கு தனியாக படுக்க, புரிஞ்சா? அப்போ அவனுக்கு கொஞ்சம் வயசு வந்துருச்சு அப்படின்றது ரசூல்லா சொல்கிறாங்க. இப்போ சகோதரர் சகோதரிகளாக இருக்கிறாங்க, ஒன்றா படுக்க வைக்காம அவங்களுக்கு தனியான படுக்கை, இவர்களுக்கு தனியான படுக்கை. அப்போ படுக்கையில் என்ன செய்யுங்க, பத்து வயதை அடைந்து விட்டால் ஆண் பிள்ளைகளையும் பெண் பிள்ளைகளையும் ஒரே படுக்கையில் ஒன்றிணைந்து தூங்குவதை ரசூல்லா தடுத்திருக்கிறாங்க. புரிஞ்சா? இது ஒரு வருமுன் காப்போமாக இருக்கக்கூடிய ஒரு சட்டம். ஒரு ஜ ஏன்னா அதான முறை. என்ன சொல்றீங்க? ஆ அப்போ இந்த ஹதீஸ்ல ரசூல்லா அழகான விஷயம் சொல்றாங்க. ஏழு வயதானால் உங்கள் குழந்தைகளை தொழுகை கொண்டு ஏவுங்கள், ஆ பத்து வயதானால் தொழுகை விடுவதன் மீது அடியுங்கள். மேலும் என்ன செய்யுங்க, படுக்கைகளிலே அவர்களுக்கு மத்தியில் என்ன செய்யுங்க, பிரித்து படுக்க வையுங்கள். ஓகேவா? மலாஜினா படுக்கைன்னு அர்த்தம். மல்ஜா இதுஹபு இலா மல்ஜைக்கும் நைட்டு சொல்றேனே, மல்ஜாவுடைய பன்மை தான் மலாஜியா. அடுத்து பாருங்க, கால நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா தஜ்லிசு அலல் குபூர், கபர்களின் மீது உட்காராதீர்கள். கபர் மேல என்ன செய்யக்கூடாதுமா, உட்காரக்கூடாது. புரிஞ்சா? ஏன்னா அதுக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்கு, அதுக்கு ஒரு கண்ணியம் இருக்கு. அதே போன்று வலா துசல்லு இலைகா, அந்த கபரை நோக்கி தொழாதீர்கள். கபர் முன்னாடி இருக்கு, அதை நோக்கி தொழுகக்கூடாது. அப்ப கபர் மேல உட்காருவது கூடாது, கபரை நோக்கி தொழுகுவது கூடாது. சரி, கபருஸ்தானுக்கு நம்ம போனா என்ன செய்யறதுங்க? இந்த கப் ஒரு கபருஸ்தானை நம்ம கிராஸ் பண்றோம், இப்போ என்ன செய்யறது, சுன்னத்து என்ன, அந்த கபரில் அடக்கமானவர்களை பார்த்து நம்ம என்ன சொல்வது அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான ஒரு துவாவை கற்றுக் கொடுத்துருக்காங்க. தெரியுமா அந்த துவா? ரொம்ப அழகான துவா. இந்த துவா நீங்கள் மனப்பாடம் பண்ணணும். எப்பெல்லாம் கபருஸ்தானை நீங்கள் கிராஸ் பண்ணுறீங்களோ, கபருஸ்தானுக்கு போறீங்களோ, அப்பெல்லாம் இந்த துவா ஓதணும். என்ன துவா? அஸ்ஸலாமு அலைக்கும். சொல்லுங்க, அஹ்லத் தியார் மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன். என்ன அர்த்தம்? கபர்ல இருக்கக்கூடியவர்களே, அஹ்லுத்தியார்னா கபர் என்கிற வீட்டிலே இருக்கின்ற முஃமின்களே, முஸ் முஃமினான ஆண்களே, முஃமினான பெண்களே, உங்களுக்கு என்னுடைய சலாம். கபர் என்கிற வீட்டிலே இருக்கக்கூடிய முஃமின்களே, முஃமின்களான ஆண்களே, பெண்களே, உங்களின் மீது என்னுடைய சலாம். அடுத்து பாருங்க, ரசூல் எப்படி சொல்லி கொடுக்குறாங்க பாருங்க. வ இன்னா இன்ஷா அல்லாஹு லாஹிகூன். நீங்க முன்னாடி போயிட்டீங்க கபருக்கு, நாங்கள் அல்லாஹ் நாடினால் உங்களை சந்திக்கக்கூடியவர்களா இருக்கிறோம். நாங்களும் ஒரு நாள் மௌத்தாயி உங்கள்கிட்ட வருவோம்.
இன்னா இன்ஷா அல்லாஹு லாஹிகூன். அடுத்து சொல்றாங்க ரசூலுல்லாஹ், அஸ்அலுல்லாஹ லனா அஸ்அலுல்லாஹ லனா வலக்கும் அல் ஆஃபியா, உங்களுக்கும் எங்களுக்கும் அல்லாஹ்விடத்தில் ஆஃபியத்தை கேட்கின்றோம், மன்னிப்பை கேட்கின்றோம். அந்த துவா வருது. ஓகேவா? ரசூலுல்லாஹ் பக்கி கபருஸ்தானுக்கு சென்றாலே இந்த துவாவை என்ன செய்வாங்க? ஓதுவாங்க. சொல்லுங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்லத் தியாரி மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன வ இன்னா இன்ஷா அல்லாஹ் லாஹிகூன் அஸ்அலுல்லாஹ லனா வலக்கும் அல் ஆஃபியா. மறுபடியும் சொல்லுங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்லத் தியாரி மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன வ இன்னா இன்ஷா அல்லாஹு லாஹிகூன் அஸ்அலுல்லாஹ லனா வலக்கும் அல் ஆஃபியா. ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய சலாம் அவங்களுக்கு கேட்கும். அடக்கம் பண்ண பிறகு நம்ம வெளியே வரும்போது நம்முடைய காலடி செருப்பு சத்தம் கூட அவர்களுக்கு கேட்கும்னு ஹதீஸ்ல வருது. கரஅன் ஆலிஹிம்னு வருது. நம்ம அடக்கம் பண்ண பிறகு அவங்க அவ்வளவுதான் அப்படிலாம் கிடையாது. அல்லாஹ் அவங்களுக்கு அல்லாஹ் அந்த ஆற்றலை கொடுக்குறான். நம்ம செருப்படி சத்தம்னா சின்ன சத்தம் தானே. அப்ப நாம போய் கபராளிகளை பார்த்து சலாம் சொல்வதும், அவர்களுக்காக நாம் துவா செய்வதும், அவர்களுக்கு நாம் நன்மைகளை எத்தி வைப்பதும் அல்லாஹ் அவர்களுக்கு காட்டி கொடுப்பான். அந்த மரணித்தவர்கள் நல்லடியார்களா இருந்தா நமக்கு துவா செய்வாங்க. என் பேரன் வந்திருக்கிறான் என்னை சந்திக்க, ஜியாரத் செய்ய என் பேரன் என்ன செஞ்சிருக்கிறான், வந்திருக்கிறான். அவங்க நல்ல நிலைமையில நல்ல சொர்க்கவாசியாக இருந்தா நமக்காக துவா செய்வாங்க. யா அல்லாஹ், என் பேரன் என்னை சந்திக்க வந்திருக்கிறான், நன்மை எத்தி வைக்க வந்திருக்கான், அவன் வாழ்க்கையை நீ சிறப்பாக்கு யா அல்லாஹ் அப்படின்னு அவங்க நமக்காக துவா செய்வாங்க. புரிஞ்சா? கபராளி என்ன செய்வாங்க? துவா செய்வாங்க. இப்ப நாம போய் என்ன சொல்லணும்? பாவா நீங்க முன்னாடி போயிட்டீங்க, ஒரு நாள் நாங்களும் உங்க கூட தான் வந்தாதான் ஆகணும். நம்ம சொன்னோம்ல, குல்லு நஃப்ஸின் தாயிக்கத்துல் மௌத், எல்லா ஆன்மாவும் எதை சுவைத்தே தீரும், எங்க இருந்தாலும். லவ் குன்தும் ஃபி புரூஜி முஷையதா, மறைக்கப்பட்ட ஒரு கோட்டையினுடைய அந்த இதுக்குள்ள போய் நீ ஒளிஞ்சிருந்தாலும் மாவனே மவுத்து வந்தா உன்னை வந்துடும், தப்பிக்கலாம் முடியாது. தப்பிக்க யாரும் கிடையாது, எந்த சயின்டிஸ்டும் கிடையாது, எவனும் கிடையாது. எல்லாரும் போய் எங்கே தான் போகணும்? ஆறடி குழிக்கு என்ன செஞ்சுதான் ஆகணும்? போய் தான் ஆகணும். புரிஞ்சா? என்ன பயமா இருக்கா? அதுக்கு முன்னாடி நல்ல அமல்களை செஞ்சு தயாராயிரணும். ப்ரிப்பரேஷன் பக்காவாக இருந்துச்சுன்னா பயப்பட தேவையில்லை.
இந்த வாரம் தஃப்சீரில் நம்ம அதுதான் பண்ணது. இந்த வார தஃப்சீர் நம்ம ஜமாலியா மதரசா தஃப்சீரில் வந்து மௌத், அதுதான் தலைப்பு. குல்லு நஃப்ஸின் தாயிக்கத்துல் மௌத். இப்போ மரணத்துடைய கஷ்டங்கள் எப்படிலாம் இருக்கும், சக்கராத்தில் எப்படி இருக்கும், நல்லடியார்களுக்கு எப்படி இருக்கும், முஃமின்களுக்கு எப்படி இருக்கும், பாவிகளுக்கு எப்படி இருக்குன்றது தான் இந்த வார தஃப்சீருடைய பயானம் அமைஞ்சிச்சு. சரி வாங்க, அப்போ புரிஞ்சா? அப்போ எது மேலே உட்காரக்கூடாதுமா? கபரின் மீது உட்காரக்கூடாது, ஆ அதை நோக்கி தொழுகக்கூடாது. அப்போ கபருக்குன்னு ஒரு கண்ணியம் என்பது என்ன செய்யுது இருக்கிறது. ஓகேவா? அடுத்து கால நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆ
இத்தகா
இத்தகுல்லாஹ ஃபீ ஹாதிஹில் பஹாயிமில் முஅஜமதி. என்ன அர்த்தம்?
தனியா இத்தக தாவத்து இத்தக தாவத்து முலாம்
ஆ அல்லாஹ் அக்பர், பயங்கரமான ஹதீஸ், பயமுறுத்துற ஹதீஸ். கால நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத்தகி, நீ பயந்துக்கோப்பா. எதை பயந்துக்கோ? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்கம்மா, தாவத்தல் மலுலூம், அநீதம் இழைக்கப்பட்டவனுடைய துவாவை நீ பயந்து கொள். நீ தெரிஞ்சோ தெரியாமலோ யாருக்கும் நீ அநியாயம் செஞ்சிட்டேன்னு வச்சுக்கோவேன், அவன் உனக்கு எதிராக துவா செஞ்சானா முடிஞ்சு உன் கதை. அந்த துவா, அந்த துவாவுக்கும் அல்லாவுக்கும் மத்தியில எந்த திரையும் கிடையாதான். மலுலூமுடைய துவான்றது அவ்வளோ பவர்ஃபுல்லுங்க. நம்ம வாழ்க்கையில யாருக்கும் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, அல்லாஹ் பாதுகாக்கணும். என்ன செஞ்சிடக்கூடாது? அநியாயம் செஞ்சிடக்கூடாது, அநீதம் அநியாயம் செஞ்சிடக்கூடாது. அப்ப நம்ம ஒருத்தருக்கு அநியாயம் செஞ்சா அவர் மலுலூம், மலுலூமுடைய துவாவை நீ பயந்து கொள்ளுங்கள்ன்றாங்க ரசூலுல்லாஹ். சொல்லிட்டு என்ன சொல்றாங்க? ஃப இன்னஹு, ஏன் தெரியுமா? ஏனெனில் நிச்சயமாக அது லைச பைனஹா, அந்த மலுலூமுடைய துவா இருக்கே, அநியாயம் செய்யப்பட்டவன் இருக்கான அவனுடைய துவாவுக்கும் வ பைனல்லா அல்லாவுக்கும் மத்தியிலே ஹிஜாபுன், எந்த திரையும் இல்லை.
அவங்களையும்
உடனே அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படுமா? அவ பாருங்க, இப்ப நம்ம அநியாயம் செய்யலாமா யாருக்காவது? யாருக்கும் எந்த விதத்திலையும் நம்ம அநியாயம் செய்யறதை விட்டு அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். புரிஞ்சா? இந்த பத்துவா விடுறது பத்துவா விடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, டே பத்துவா விடாதடா, நம்ம யாருக்கும் என்ன செஞ்சிடக்கூடாது, அநியாயம் செஞ்சிடக்கூடாது. அப்போ மலுலூமுடைய துவா என்ன செஞ்சிரும்? பழிச்சிரும். புரிஞ்சா? அப்போ அந்த ஹதீஸ் புரியுதா? சில பேருடைய துவா என்ன செய்யும், பழிக்கும்லாம் ஹதீஸ்ல வருது. ஒன்று, நோம்பாளி நோன்பு திறக்கும் போது செய்யும் துவா பவர்ஃபுல். நோன்பு வச்சுட்டேன் இஃப்தார் டைம்ல உனக்கு அல்லாஹ்வுக்கு மத்தியில் எந்த திரையும் கிடையாது, யாரெல்லான்னு கையேந்தனா அல்லாஹ் கண்டிப்பாக பதிலளிப்பான், ஏன்னா நோம்பாளி. அடுத்து நீதமாக நடக்கும் தலைவரின் துவா. ஒரு தலைவர் இருக்கிறார், எப்படிப்பட்ட தலைவராக இருக்காரு? மூணாவது அநீதம் இழைக்கப்பட்டவரின் துவா. இந்த அநீதம் இழைக்கப்பட்டவருடைய துவா அது வந்து வானத்துக்கு மேல வந்து எல்லா வானத்துடைய எல்லா கதவுகளும் திறக்கப்பட்டுருமா.
உடனே அல்லாஹ் சொல்லுவானா, என் கண்ணியத்தின் மீது சத்தியமாக உனக்கு நான் உதவி செய்வேன், கொஞ்சம் கூட தாமதம் செய்ய மாட்டேன்னு அல்லாஹ் சொல்லுவானா. யாருடைய துவா? மலுலூமுடைய துவா. இப்போ நம்ம அதை பயந்துக்கணும்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. விளங்குச்சா? வாங்கம்மா. என்னம்மா? ஆ என்னதுமா? ஆ வைங்க, உள்ளே தப்பு போயிடுறேன். ஓகேவா? சரி, இப்போ எத்தனை ஹதீஸ் முடிஞ்சிருக்கு?
அஞ்சு அஞ்சு.
அஞ்சு ஹதீஸ் பாருங்க.